சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே அதிர்ச்சி தர வகையில் ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. அது என்ன அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான லாங் வீடியோஸில் பெய்ட் ப்ரமோஷனும் சேர்த்து பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கு. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க என்னோட மெயில் ஐடியை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு பெய்ட் ப்ரமோஷனுக்கு 250 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ண போகிறோம். உங்களோட பிஸ்னஸை வேறு லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்த்துடலாம். நம்ம இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டம் மூலமாக நீங்கள் எங்கேருந்து எங்கே வேணும்னாலும் வந்து ரேஷன் பொருட்களை பெற்றுக்க முடியும். தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் வேறு மாநிலத்தில் போய்ட்டும் ரேஷன் பொருட்களை வாங்கி பயனடைஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள்னு சொல்லி அனைவருமே மாதத்திற்கான ரேஷன் பொருட்களை வாங்கி தான் அவங்களோட வாழ்வாதாரத்தை நம்ம இப்போதைக்கு நடத்திட்டு வந்துட்டுருக்கோம். ஏன்னா விலைவாசிகள் அப்படின்றது ரொம்பவே அதிகமாக இருக்குது. ரேஷன் கடையை கம்பேர் பண்ணும்போது இந்த நிலையில் தமிழகத்தில் இருக்க அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுமே அவங்களுக்கு பக்கத்தில் இருக்க நியாய விலை கடைகள்னு சொல்கிற ரேஷன் கடைக்கு போயிட்டு ரேஷன் அட்டையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருமே அவங்களோட கைவிரல் ரேகையை பதிவு செய்யணும் வருகின்ற மார்ச் 31ஆம் தேதிக்குள்ள அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி கைவிரல் ரேகை வைத்து பதிவு செஞ்சுருக்கீங்க அப்படின்னா அதை ஒன்ஸ் வந்து உங்களோட நியாய விலை கடை ஊழியர்கிட்ட செக் பண்ணிக்கோங்க அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் ரேஷன் அட்டையில் இருக்க நபர்கள் வந்து அருகில் இல்லை அப்படின்னும் போது அவங்க வசிக்கக்கூடிய இடத்துல இருந்தே பக்கத்தில் இருக்க நியாய விலை கடைக்கு போயிட்டு அவங்களோட கைவிரல் ரேகையை பதிவு செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் வருகின்ற மார்ச் 31ஆம் தேதிக்குள்ளே இதை முடிக்கல அப்படின்னா உங்களுக்கு ரேஷன் பொருட்களை முழுமையாக பெற முடியாது. ரேஷன் பொருட்கள் வாங்காமல் கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. திண்டுக்கல் மாவட்டத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய நபர்களுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்கவே இல்லை, கைவிரல் ரேகை வந்து வைக்காததுனால. ஸோ மக்கள் தமிழகத்தில் இருக்கவங்க அனைவருமே உங்களோட கைவிரல் ரேகை பதிவை முடிச்சிருங்க. அப்படி முடிச்சிட்டீங்கன்னா அதை ஒன்ஸ் வந்து செக்கும் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் இரண்டாவது அறிவிப்பாக பார்த்தீங்கன்னா ரேஷன் ஷாப்பை பேஸ் பண்ணி, அதாவது ரேஷன் கடையில் உங்களுக்கு பொருட்களோட தரம் ஒழுங்காக சரியில்லை, இல்லைனா ரேஷன் கடை ஊழியர் கரெக்டான வந்து ப்ராப்பரான ரீசன்ஸ் வந்து சொல்கிறதில்ல, ரேஷன் கடை ஓப்பனில் இருக்கா க்ளோஸில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும், இல்லை ஏதாச்சும் புகார்கள் அளிக்கணும், இந்த மாதிரி ரேஷன் தொடர்பான அனைத்து விஷயத்துக்குமே ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி, அது வந்து டோல் ஃப்ரீ நம்பர், அதுக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன டீட்டெயில் இல்லை புகார் அளிக்கணுமோ எதுனாலும் நீங்கள் அங்கே அளிச்சுக்கலாம். நான் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 1967 இது ஒரு நம்பர், தனி நம்பர். ஸோ இதையும் காண்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா 1800 425 5901 இந்த நம்பர். ஸோ இந்த ரெண்டு நம்பரில் எதுக்குனாலும் நீங்கள் கால் பண்ணி உங்களோட கம்ப்ளைண்ட்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ரேஷன் தொடர்பான அனைத்து விஷயத்தையும் நீங்கள் இவங்கக்கிட்ட ஈஸியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே உங்கள் அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி வச்சுங்க. இந்த ரெண்டு இன்ஃபர்மேஷனில் எது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அண்ட் நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.